இங்கே நான் பேச போகிறது, இங்கே நான் பதிவு பண்ண போகிறது எல்லாமே லாரன்ஸுடைய எண்ணம் மட்டும் இல்லை, மெரினாவில் ஆரம்பித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே இருக்காங்க, எல்லா இளைஞர்களும் இங்கே இருக்காங்க. அவங்களுடைய எண்ணங்களை தான் நான் பதிவு பண்ண போகிறேன். இங்கே எல்லாருடைய விருப்பம் என்னென்னா, முதல்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கோம். அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த முதலமைச்சர் ஐயாவையும் பிரதமரையும் பார்த்து ஒரு thanks சொல்லணும்னு ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாரும் விருப்பப்படுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான் வந்து முதல்வர் ஐயா கிட்ட அப்போ அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். அவங்க முந்தா நேற்று கேட்டால் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அவருக்கு ஒரு நன்றி சொல்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். நன்றி மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இளைஞர்கள் எல்லாமே என்கிட்ட ஒரு சில கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. எனக்கும் அதில் உடன்பாடு இரு இருந்தது. அதால் தான் நான் முதல்வர் ஐயா கிட்ட பேசினேன். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, முதல்வர் ஐயாவுக்கு நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற இளைஞர்களையும் மாணவர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தா, தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இளைஞர்களையும் மாணவர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தா உடனே அவங்கள வந்து அந்த கேஸ்லேருந்து வாபஸ் வாங்கணும், அவங்கள வெளியே விடணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா வேறு யாரோ தப்பான முறையில் நடந்திருந்தால் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுல நியாயம் இருக்குது. வன்முறையை தூண்டி விடுறவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தால் நியாயம் இருக்குது. பொதுமக்கள் மேலும் அப்பாவி மக்களும் அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயும் அப்புறம் லேடிஸ் மேலேயும் கையை வச்சு அவங்களெல்லாம் அடித்து அதெல்லாம் பண்ணுறது நியாயமில்லாத ஒரு விஷயம். ஸோ அது வந்து இப்படி நடந்து போச்சு. அவங்க மேலே இருக்கிற கேஸ் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். முதல்வர் ஐயா கண்டிப்பாக அந்த ஆக்ஷன் எடுத்து மாணவர்கள் இருந்தால், இளைஞர்கள் அதுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக அவங்கள நாங்கள் விடுவிப்போம்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் வந்து நிறைய பேர் அடிபட்டிருக்காங்க. அடிபட்டது எல்லாருக்கும் மருத்துவ செலவாக நீங்கள் எடுத்து எடுத்துக்கணும், இந்த கவர்மெண்ட்டு தான் ஏற்று பண்ணணும்னு கேட்டிருக்கோம். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் வேலை விட்டுட்டு ஏழு நாள் கஷ்டப்பட்டு எங்கள் கூட போராடின இளைஞர்கள் மாணவர்கள் மத் மட்டும்தான் நான் பேசுகிறேன். அதுக்குள்ளே வந்து சண்டை போடணும், எல்லாருக்குள்ளேயும் வன்முறையை தூண்டி விடணுன்றவங்க அது ஆக்ஷன் வந்து சட்டப்படி எடுத்தால் எங்களுக்கு கவலை இல்லை. பொதுமக்கள் மேலே இதால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நிவாரணம் கண்டிப்பாக மருத்துவத்துக்கு உதவி செய்யணும்னு கேட்டேன். அதுவும் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னார். அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப வரலாறில் வந்து நம்ம பதிக்கக்கூடிய நாள் இது. இந்த அவசர சட்டம் கொண்டு வந்து நிரந்தர தீர்வு கொடுத்தது. இது வந்து ஒரு வன்முறையாக முடிஞ்சது வந்து எனக்கு மட்டும் இல்லை, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தவங்க எல்லாருடைய எண்ணம் என்னன்னா, இது வந்து செலிப்ரேட் பண்ணணும். நாங்கள் அன்றைக்கி நைட் வந்து மிகப்பெரிய கனவு காணோம். எத்தனை கிலோ கேக்குப்பா? ஐநூறு கிலோ கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தோம். அதெல்லாம் எங்களால் ஏழு நாள் கஷ்டப்பட்டோம். ஜெயிச்சாச்சு. ஜெயிச்ச அப்புறம் கூட ஏன் இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்தது. அது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு நாளும் கேட்டிருக்கோம். அதை பற்றியும் யோசனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து முதல்வர் ஐயா மீட் பண்ணதுக்கு ரீசன் இதுதான். ஓகே.
சரிங்க சார். உங்கள் பேர் என்னண்ணே? குட் நைட்ண்ணே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க.
சார். அவர் வந்து அவரும் அண்ணே இங்கே பாருங்க,
இல்ல, இதை மீறி வந்து வேற எங்கேயாவது ப்ரொட்டஸ்டன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பேர்ல வந்துச்சுன்னா அதுக்கான பொறுப்பு நம்ம இல்ல.
ஆனால் இதில் விவேகானந்தர் இல்லத்தில் முழுக்க முழுக்க இதுக்கு ஆரிஜின் வந்து விவேகானந்தர் இல்லம் தான்.
ம்
அங்கே பண்ண மாணவர் எல்லாமே நியூட்ரல் மாணவர்கள் தான். எந்த ஒரு அமைப்பு சார்ந்து எதுவுமே கிடையாது.
ஒரு நிமிஷம் லாரன்ஸ்,
எல்லாமே இங்கே இங்கே இருக்க எல்லாமே டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஐடி பீப்புள், பொதுமக்கள், குழந்தையிலிருந்து வயசானவங்க, அறுபது வயசு பாட்டி வரைக்கும் எல்லாருமே இதுக்காக போராடி இருக்காங்க. இது தனிப்பட்டு அவங்க சார்ந்த கொள்கைகள் அவங்க பண்ணிட்டு போகலாம். நீங்கள் எல்லா மீடியாஸுமே நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் வந்து இதுதான், நியூட்ரல், அமைதி, அறவழி போக்கு தான் அமைதியாக இருந்தது.
ஒன்றும் இல்லையா, அங்கே வந்து ஒரு தப்பான வார்த்தை பேசினா கூட நாங்கள் ஸ்டேஜில் யாரும் விடல.
நீங்கள் எல்லாமே நீங்கள் தான்
நான் நைட்டு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டா கூட எங்கள் பசங்க, எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்து யாரையாவது தப்பாக பேசினா மைக் பிடிங்கிடுவாங்க. அந்த மெரினாவில் நடந்த ஒரு இது வந்து யாராவது ஃபோட்டோ வந்து மார்க் பண்ணியிருந்தா கூட, முதல்வர் ஐயா ஃபோட்டோவோ இல்லை பிரதமர் ஃபோட்டோ மார்க் பண்ணியிருந்தா கூட அது தப்பு இறக்குங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த இடம். ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் இங்கே வந்திருக்காங்க. வேற யாரோ பண்ணால் அதுக்கு வந்து நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், லட்சக்கணக்கான போராட்டக்காரர்கள் வந்து பங்கேற்றாங்கன்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த மெரினா இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் தானே.
ம் ம்
அவங்க விவேகானந்தர் இல்லத்துல இப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் போராட்டக்காரர்களா?
ம் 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 ம்
அப்ப சுற்றி இருக்கிறவங்களாம் யார்? அவங்களாம் யாரு? இல்ல இந்த விவேகானந்தர் இல்லத்துல நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு மட்டும் அதை எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்காங்களா? எப்படி சொல்லும் போது எல்லாம் ஒட்டுமொத்தமா ஜாதி இன்றி, அமைப்பு அந்த ஒரு கட்சி இன்றி, கொள்கை இன்றி tamil உணர்வோடு வந்து இப்பெல்லாம் பங்கேற்றான்னு சொல்லும்போது அவங்க ஒட்டுமொத்த பேரும் போராட்டக்காரர்கள் தானே.
ம் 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 இல்லை சார், எல்லா இடத்துலையும் எல்லாரும் அமைதியாக போராடினவங்க எல்லாருமே தமிழர்கள் சார், உணர்வோடு இருக்கிறவங்க தான்.
நீங்க அதை மட்டும் தனித்து பாக்குறீங்கன்னா என்ன அப்படி பாக்குறீங்க?
நாங்கள் சொல்கிறது இப்போ கூட சொல்கிறோம், எல்லா உலகத்தில் இருக்கிற, இங்கே மட்டும் இல்லை சார், வெளிநாட்டில் இருந்து கூட கொடி பிடிச்சாங்க நம்மளுக்காக. அவங்களும் தமிழர்கள் தான். நாங்கள் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், போலீஸ் ஸ்டேஷனை எந்த மாணவனா எரிப்பானா சார்? நான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்டீங்கல்ல, நான் கேட்குறேன் உங்களை, எந்த மாணவராவது போலீஸ் ஸ்டேஷன் எரிப்பாங்களா சார்? நம்புறீங்களா? தமிழ்நாட்டு மாணவன் போலீஸ் ஸ்டேஷன் எரிப்பாங்களா? நீங்கள் நம்புறீங்களா? ஆறு நாள் அமைதியாக இருந்தவங்க சார். மாணவர் அப்படி பண்ணலை சார், இளைஞர்கள் அப்படி பண்ணலை சார், பொதுமக்கள் அப்படி பண்ணல. பாவம் அடி தான் வாங்கியிருக்காங்க, புரியுதா? ஸோ ஆறு நாள் எங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்தாங்க போலீஸ். லாஸ்ட் நாள் ஏன் மாறிச்சுன்னு இது வரைக்கும் மர்மமாக வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஸோ நான் இப்போ கூட சொல்கிறேன், மாணவர்கள் பண்ணல, பொதுமக்கள் பண்ணல, தமிழன்னு சொல்கிறவ யாருமே இப்படி பண்ணல சார். உள்ளே இருந்து என்ன நடந்ததுன்னு தெரியாது. உங்களை எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
இல்ல ரைட்டு சார், இன்னும் அதுக்கான பதில் என்னன்னு சொல்லல. நீங்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் போராட்டக்காரர் இல்ல, விவேகானந்தர் இல்ல ஆப்போசிட் மட்டும் தான் போராட்டக்காரன்னு சொல்றீங்க.
என்ன என்ன கேள்வி? யாரு இல்ல, இல்ல, யார் சொன்னா யார் சொன்னா யார் இல்ல இல்ல யார் சொன்னான்னு கேளுங்க.
ஆ அப்படியே சொல்லலாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இதில் எல்லாருக்கும் பங்கு சார்.
இல்ல இல்ல யார் சொன்னான்னு கேளுங்க. இல்ல இல்ல நீங்க இப்ப அவங்கள கேளுங்க.
ஒரு நிமிஷம் நீங்கள் வா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஒரு நிமிஷம். உங்களுக்கு யார் சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னா?
இல்ல இப்ப சார், இப்போ நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, விவேகானந்தருக்கு ஆப்போசிட் இருக்கவங்க தான் நிஜ போராட்டக்காரர்கள், அவங்க மட்டும்தான்
ஆ,
அவர் அப்படி சொல்லலை, அப்படி
எந்த நண்பர்? இல்ல இல்ல
இல்லை,
சொல்லலை.
எந்த நண்பர்? எந்த நண்பர்?
ஒரு நிமிஷம், இது நான் இது நான் தான் நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன்
எந்த நண்பர்?
நண்பர் நண்பர் நண்பர்
எந்த நண்பர்?
நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன்
யாரா ஒருத்தர் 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 ஒரு ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல எந்த நண்பர்? இருங்க, இங்க இருக்காங்களா அந்த நண்பர்?
நானே சொல்கிறேன்.
இங்க இருக்காங்களா?
ஆமா ஆமா, இப்ப சொன்னாரு தானே சார்.
என்னன்ட்டு?
இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. என்னன்னா நாங்கள் கேட்டது தமிழர் நலன் சார்ந்த கோரிக்கைகள் தான் கேட்டோம்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இங்கே குடியரசு தினத்தையும்
நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டாக இருந்ததுன்னு வச்சுங்க, கரெக்டாக நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
அதுக்கு சரியா விளக்கலாங்க சார்.
இல்ல இப்போ உங்களுக்கு விளக்கம் சொல்ல சொன்னாங்க
ஒரு
சார் நான் சொல்கிறேன்
சார்.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
சார், நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை சொல்லுங்க சொல்லுங்க
இல்ல இல்ல ஆ சொல்லுங்க.
அதாவது நாங்கள் நீங்கள் சார் நீங்கள் மீடியா தான் சார் சாட்சி, சரிங்களா?
சொல்லட்டும் சொல்லட்டும் விளக்க சொல்லட்டும்
நாங்கள் யாருமே அரசியல் சார்ந்து யாருமே உள்ள ஒன்று கொண்டு வரல, அதுக்கு நீங்கள் எல்லாருமே சாட்சி. யாரோ தவறாக பேசினா நாங்கள் வந்து மைக்கை பிடுங்கிட்டோம், பேசவில்லை. ஸோ எது சார்ந்துமே இல்லை. அவங்கள நாங்கள் போராட வேணாம்னு சொல்ல அவங்க கொள்கைகள் வந்து தமிழர் நலன் சார்ந்து நாங்கள் கேட்டது ஒரே ஒரு கோரிக்கை ஜல்லிக்கட்டு தான். ஜல்லிக்கட்டுக்காக உலக தமிழர்கள் ஒன்று சேர்ந்த ஒரே போராட்டம் தான் இது. ஸோ இதை தவிர மற்ற எந்த விஷயங்களும் அங்கே நாங்கள் நடக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க அனுமதிக்கலை. எங்கள் இடத்துல நாங்கள் அனுமதிக்கல. உங்களோட டோட்டல் மீடியாவோட ஏன் நாங்கள் நியூட்ரலாக பண்ணாங்கட்டி தான் நீங்கள் எங்களை டெலிகாஸ்டே பண்ணீங்க. இல்லைன்னா நீங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எங்களுக்கு ஒரு இது எப்படி சொல்கிறது, அது அது எங்களோட ஒரே நோக்கம் ஜல்லிக்கட்டு. அங்கே நிறைய விவாதங்கள் நடந்துச்சு. என்னன்னா தமிழர் நலன் சார்ந்து அது சட்ட சட்டமன்றத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் மறுக்கல.
சார். நீங்கள் ஒரு நிமிஷம் சார், தமிழ் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
முல்லை பெரியார்.
தமிழர் யாராவது வந்து தனி மாநிலம் கேட்பீங்களா சார்? நீங்கள் கேட்பீங்களா? அங்கே கேட்குறாங்க சார்.
இல்ல ஒரு ஒரு நிமிஷம்
இல்ல அதை ஏன் நீங்க
ஆ
இங்க பாருங்க, நான் ஒண்ணு
அப்புறப்படுத்தலாங்க?
ஆ ஆ
சொல்றேன்.
அதாவது ஜல்லிக்கட்டுக்காக ஃபோக்கஸ் பண்ற நீங்க டைவர்ஷன் வேற ஒரு கோரிக்கை முன் வச்சு
ஆ ம் ம்
இல்ல இருங்களேன், நல்லா ஆர்கனைஸ் பண்ணி கவர்மெண்ட்டே இத்தனை பேர் வேலைக்காரங்க வச்சு ஒரு வேலை பண்ணினாலே அங்கேயே உங்களுக்கு பல பிரச்சனை நடக்கும்.
வரும்போது ஏன் அவங்களை வெளியே அனுப்பல நீங்க?
இதுல எந்த தலைவரும் இல்லாம இத்தனை ஜனங்களும் கூடுற ஒரு இடத்துல ஈஸியா ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வரலாம்.
ம்
அது மாதிரி பண்ணவங்களை வந்து மொத்த மொத்த முறையும் அவங்களோட சேர்க்காதீங்கன்னு தான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
ம்
நீங்களும் ஒரு எங்களோட இருந்திருக்கீங்க. இப்ப நான் உங்க மேல ஒரு வாதத்தை வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்க மீடியா ஒழுங்கா எங்களோட ப்ரொட்டஸ்ட்டை நீங்க காட்டலன்னு சொன்னா நீங்க எல்லாரும் ஒத்துப்பீங்களா?
ம் ம்.
அதுல ஒருத்தர் சொல்லுவாரு, இல்லைங்க நாங்க எல்லாமே கா இதை கரெக்டா தான் பண்ணணும்னு. அப்படி இருக்கையில நம்ம யாரையும் பாயிண்ட் பண்ண முடியாது. ஒரு ஆள் செய்யற தப்புனால எல்லாரையும் ப்ளேம் பண்ணாதீங்க. இது ஒட்டுமொத்த மனசை வந்து நீங்க பாதிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறீங்க.
இல்ல லட்சக்கணக்கான போராட்டக்காரன் அப்ப சொல்லும் போது ஒட்டு மொத்தமா லட்சக்கணக்கான எண்ணிட்டு இருக்கும்போது.
இல்லைங்க, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணதான். இங்க இருக்க அத்தனை பேரும் ஏதாவது ஒரு மூலையில இருந்து குரல் கொடுத்தவங்க தான். இன்னைக்கு இங்க வராதவங்கள பத்தி நம்ம பேசல, அன்னையில இருந்து இன்னைக்கு நிக்கிறவங்கள பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அத்தனை பேரோட பதிலும் ஒண்ணுதான். நீங்க வந்து இதுல தனித்தனியா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு எந்த தன்னால வந்து சேர்ந்த கூட்டங்க, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல வந்து நடுவுல ஒரு ஒரு எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு பத்து பேர்னால ஒரு தப்பு ஈஸியா பண்ண முடியும். அந்த பத்து பேரை வச்சு நம்மளை காரணம் காட்டக்கூடாது. த அதுவும் உங்களுக்கே தெரியும், பாலிடிக்ஸ் அரசியல்னு எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதை யார் வேணாலும் எங்க வேணாலும் தூண்டி விடலாம். கடைசி வரைக்கும் முந்நூறு பேர் இருந்தாங்க பீச்சில் மறுநாள். அந்த முந்நூறு பேருமே சமாதானம் பண்ணி பேசி கொண்டு வந்ததும் ஸ்டூடெண்ட்ஸ் தான். போலீஸும் எங்களுக்கு ஒத்துழைச்சாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படி இருக்கல ஒரு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு தமிழ்நாட்டில் அமைதி வேணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. அதை வந்து மறுபடியும் மறுபடியும் கேள்வின்ற போது பேர்ல வந்து நீங்க அதை வந்து இது பண்ணாதீங்க, புரியுதுங்களா?
முதல்ல எங்களுடைய மாணவர்களை கைது செய்யப்பட்ட அந்த எண்ணிக்கையில் எங்களுடைய பெரும்பான்மையான மாணவர்கள் இருக்காங்க. நீங்கள் தவறே உண்மையிலே தவறு செஞ்சவங்களை கண்டுபிடிச்சி நீங்கள் அவங்களுக்கு தண்டனை கொடுங்க. எங்களுடைய அப்பாவி மாணவர்களை பரிசுத்தமான போராட்டத்தில் கலந்துக்கிட்டு உரிமைக்காக நின்ன எங்களுடைய மாணவர்களை விடுதலை செய்யுங்க அப்படிங்கிறதான் கண்டிப்பாக நான் உடனடியாக அதில் ஆவண அதை நான் முயற்சி செஞ்சு விடுதலை செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ க ஜல்லிக்கட்டுக்கான எங்களுடைய உரிமை ஏறக்குறைய நிறைவேறிட்டதா நினைக்கிறேன். அதுக்கு அவங்க எவ்வளவோ முயற்சி எடுத்தாங்க, அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிட்டோம். அதை அவரும் இந்த போராட்டத்துக்கு பரிசுத்தமாக நீங்கள் நின்னீங்கிறத அவரும் நன்றி சொன்னார். அது இல்லாமல் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கு மத்திய அரசு உடனடியாக அவர்களை வந்து அமைச்சே தீரணுங்கிறதுக்கான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டோம். ஏன்னா இன்னைக்கு மூணு நாளாக மூணு மாசமாக நாங்கள் விளையாடிடுவோம், எங்களுக்கு அது கொண்டாட்டம். எது ஏறு தழுவுதல். ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நாங்கள் சோறு சாப்பிட்றதுங்கிறது எங்களுடைய விவசாயிகள் உயிரோடு இருந்தால் தான். அவன் இன்னைக்கு செத் செத்துட்டான், இரநூத்தி பதினாறுக்கு மேலே அவன் செத்துட்டான். அவன் தஞ்சையில் கஞ்சி கூட இல்லாமல் இன்னைக்கு இத்தனை உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய இந்த பச்சை படுகொலையை செஞ்சது காங்கிரஸ், அதாவது பி பிஜேபி அரசு தான். ஏன்னா நீங்கள் மேலாண்மை வாரியம் அமைச்சிருந்தா தண்ணி கிடைச்சிருக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் கையில் எடுங்க. அதுமாரி மீத்தேனை விடக்கூடாது, நியூட்ரோனை விடக்கூடாது. கெயில், ஏன்னா மண்ணை குடையிறது மீத்தேன், மலையை குடையிறது நியூட்ரினோ, உள்ள குடஞ்சி மண்ணை வீணாக்கிறது கெயில், குழாய் சொருகி. ஆக இதெல்லாம் நீங்கள் தடுக்கணும் அப்படின்னு ஏழு தமிழர்கள் விடுதலைக்கு உடனே ஆதரவு செய்யுங்க. ஈழத்தமிழர் பிரச்சனையில் இந்தியா எதிராக நின்னாலும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் போட்ட முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் போட்ட அந்த தீர்மானத்தின்படி உறுதியாக நில்லுங்க. இந்தியா எந்த விதமான சூழ்ச்சியும் செஞ்சிடக்கூடாது தமிழீழ விடுதலைக்கு அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிட்டோம். இப்படி எண்ணற்ற எங்களுடைய ஆறுகளை தடு ஆறுகளை இன்னைக்கு இப்போ ஆறுகளில் இருக்கிற மண்ணை அள்ளுறதை நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிட்டோம். உங்களுடைய உறவினர்கள்னு சொல்லிக்கிட்டு நிற்கிறாங்க, அதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னோம். கண்டிப்பாக பார்க்குறேன், நிறைய பேர் அப்படி சொல்லிக்கிட்டு இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொன்னார். ஆக இப்படி எங்களுடைய எல் அனைத்து விதமான நேற்று எங்களுடைய தீர்மானம் நிறைவேற்றின அனைத்தையும் நாங்கள் உரிமை உரிமையோடு பேசினோம். அதுபோல் நாங்கள் வந்து அங்கே இதில் சொல்லப்பட்டிருக்கிறதுல மிக முக்கியமானது அந்த ஏறுதழுவுதலுக்கான சின்னமாக அங்கே வைக்கணுங்கிறது. அது ஒரு பெரிய காளை அடக்கிற மாதிரி. அப்போ இப்படி எண்ணற்ற கோரிக்கைகளோட உரிமையோடு அவங்க வச்சுக்கிறோம். ஆக உங்களுடைய போராட்டம் நேர்மையாக நடந்தது, இதெல்லாம் நான் கவனத்தில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். நீட் தேர்வு உட்பட, நீட் தேர்வு ஆந்திராவில் வந்து அந்த மண்ணின் மைந்தர்களுக்கே பிரித்து கொடுக்குறாங்க. ஆனால் மத்திய அரசினுடைய சூழ்ச்சி என்னன்னா, தமிழ்நாட்டில் எவனும் தமிழம் படிச்சிடக்கூடாது, மருத்துவனா வந்துடக்கூடாதுங்கிறது தான். அப்போ எழுபது சதவீதம் நம்மளை விட்டு போயிடும். ஆந்திராவை போலவே தமிழ்நாட்டிலையும் தமிழ் மொழி தமிழர்களுக்கு ஒரு பெரும் சதவீதம் கொடுத்தது போக மீதி கொடுப்போம். ஆந்திராவில் எப்படி அது ஒரு நேர்மையோட அறத்தோட நடக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கான ஆவணங்கள்லாம் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆக இதெல்லாம் உரிமையோடு நாங்கள் வச்சோம். ரொம்ப அமைதியோடையும் நெகிழ்வோடையும் அவர் கேட்டுக்கிட்ட முறைங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. ஆக தொடர்ந்து எந்த உரிமையாக இருந்தாலும் உரிமையோடு வருவோம்னா உரிமையோடு வாங்க, உரிமையோடு அதை நம்ம செயல்படுத்துவோம்னு சொல்லி தான் அனுப்பி வச்சார். ஆக அவருக்கும் எங்களுடைய நன்றி. ஆக முதல்ல ஜல்லிக்கட்டை கொண்டாடுறதுக்கு ஒரு நாளை நீங்கள் அறிவிங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த நாளில் நாங்கள் கொண்டாட காத்திருக்கோம். நாங்களும் அதை அதே நாளில் எல்லார்கிட்டையும் சொல்லி அறிவித்து, ஆக ஏன்னா வெற்றி விழாவை தடுத்தது தான் இந்த சூழ்ச்சி. மத்திய அரசு கவர்னர் வழியாக சொல்லி அடிக்க. மிக முக்கியமானது, தமிழர்களுக்கு தொடர்ந்து தமிழர்கள் மேலே ஒரு வன்முறையை ஏவி அடிக்க சொல்கிற ஜார்ஜ் அவர்களை நீங்கள் உடனே மாற்றணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிட்டோம் உரிமையோட. ஏன்னா எத்தனையோ வருஷம் இருந்துட்டாரு. ஆக ஒரு தமிழனை அடித்தா ஒரு தமிழனுக்கு அடிக்கும். ஒரு தமிழனை அடிக்க சொல்லும்போது எங்கள் வீட்டு பிள்ளைங்க, இளம்பெண்கள்லாம் இருந்தாங்க, எங்கள் சகோதரிகள், நான் அடிக்க சொல்லிடுவேனா? அதிகாரத்தில் நீங்கள் இருந்தால் அடிக்க சொல்லிடுவீங்களா? அப்போ போதும் அவர் இருந்தது, மாற்ற சொல்லுங்கன்னு நாங்கள் கேட்டோம், உரிமையோடு கேட்டோம். ஆக நாங்கள் எல்லா காலகட்டத்திலையும் நேர்மையோடு நின்று போராடுவோம் எங்கள் இன உரிமைகளை மீட்டெடுக்க அப்படிங்கிறதா எங்களுடைய மாணவர்களுடைய இளைஞர்களுடைய நிலைப்பாடு. நன்றி.
குறிப்பாக க கௌதமன் வந்து போராட்ட களத்தில் மாணவர்களோட கடைசி நிமிடம் வரையும் பயணிச்சிங்க. நீங்கள் ஒரு திரைத்துறை சார்ந்த திரைத்துறை சார்ந்தவராக இருக்கிறீங்க. திரைத்துறையில் சார்ந்த சார்ந்த லாரன்ஸ் இவங்கெல்லாம் வந்து போராட்டத்தில் அவசர சட்டம் பிறப்பிச்சாச்சு, நீங்கள் போராட்டத்தை கைவிடலாம் அப்படின்னு அறிவுறுத்துனாங்க. இன்றைக்கி அவங்களும் வந்து முதல்வரை சந்திக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை நாம் என்ன பார்க்குறது? இது அவங்களும் அனுமதி கேட்டிருக்காங்க, வந்து பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் வந்து வெறும் நன்றி முதல்வர் ஐயாவுக்குன்னு சொல்லிவிட்டு நாங்கள் போகல. நாங்கள் மறுபடியும் எங்களுடைய மக்கள் பிரச்சனையோடு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். நாளைக்கும் அப்படி தான் வந்து நிற்போம். எங்களுடைய சொந்த சு என்ன சொல்கிறது, எங்களுடைய சுயமான எங்களுடைய தேவைகளுக்கு ஒருபோதும் நாங்கள் போராட்ட களத்தில் நின்று அதன் மூலமாக எதையும் நாங்கள் அடைய போகிறதே இல்லை. ஆக இப்போவும் அப்படிதான். நேற்று நேற்றும் நாங்கள் ஏன் போராடணும்? எங்களுக்காக நின்ன மாணவர்களை கைது பண்ணாங்க. அவர்களை உள்ளே விட விடாமல் ஆயிரக்கணக்கான போலீஸில் நிறுத்தி பேரிகாட்டை போட்டு வர்றவங்கெல்லாம் துரத்தி விட்டது நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க. ஆக எந்த அடக்குமுறையும் எந்த பயமுறுத்தலும் அச்சுறுத்தலும் எங்களை எதுவுமே செய்ய போகிறதில்ல. ஏன்னா நாங்கள் மரணத்தை வென்ற மனிதர்களாகத்தான் நின்றுட்டு இருக்கோம், தமிழர்களாகத்தான் நின்றுட்டு இருக்கோம். அதனால் வர்றவங்க வரட்டும், பார்க்குறவங்க பார்க்கட்டும், மக்கள் பிரச்சனைக்காக அவங்களும் போராடட்டும், எல்லாரும் நிற்கட்டும். அதனால் இன உரிமைக்காக யார் வந்து போராடினாலும் அவர்களை நாங்கள் மதிப்போங்கிறதுல வணங்குவோம். உண்மையாக நிற்கணும். இல்லாட்டி போனால் தமிழக மக்கள் எப்படி ஒதுக்குவாங்கங்கிறது இன்னைக்கு இந்த போராட்டத்திலே பல பேர் ஒதுக்குனதை பார்த்துருப்பீங்க. இதுக்கு மேலே என்ன? நன்றி.